நமஸ்காரம். நமக்கு எத்தனையோ ஆசைகள், ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு ஆசைகள், ஒருத்தருக்கே வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு இடத்தில் வெவ்வேறு ஆசைகள். தனி மனிதனின் ஆசை, மொத்தமாக குடும்பத்தின் ஆசை, வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருக்கும் சேர்ந்த கம்பெனியின் ஆசை, இப்படி ஆசைகள் பலவிதம். இதெல்லாம் ஒரு பொருளை பற்றியதோ ஒருத்தரை பற்றியதோ ஏதோ இருக்கலாம். அந்த ஆசை நிறைவேறினால் ஏற்படுவது மகிழ்ச்சி தானே. ஒன்றை ஆசைப்படுகிறோம், நிறைவேறுகிறது, அதனால் சந்தோஷம். இதை கண்ணன் கீதையில் சொல்லும்போது, ஆசைப்பட்டேன் நிறைவேறிற்று சந்தோஷப்பட்டேன். இதை பலரும் சரிவர புரிந்து கொள்ளுவதில்லை அர்ஜுனா. காமமாசிரித்திய துஷ்பூரம்னு ஒன்று சொல்லுகிறார். அதாவது இப்ப மூன்று சொன்னேனே, ஆசைப்பட்டேன், நிறைவேறிற்று, மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த மூணும் ஒரே கோட்டில் செயினாக இருக்க வேண்டும், லிங்க் இருக்க வேண்டும். ஆனால் சில சமயத்தில் அப்படி இருப்பதில்லை. அதை மனிதன் புரிந்து கொள்ளாமலே மகிழ்ச்சி அடைய வேணும்னு விருப்பப்படுகிறான். எத்தத்தையோ சாப்பிட வேண்டும், நிறைய சாப்பிட வேண்டும், ஆசைப்பட்டேன்னு வைத்துக் கொள்வோம், சின்ன விஷயம், நிறைவேறிற்று, நினைச்ச சாப்பாடெல்லாம் கிடைத்தது. வயிறு தாங்குமா? மகிழ்ச்சி தான் அடைய முடியுமா? அல்லது மகிழ்ச்சி நீடிக்குமா? இல்லை. நாம் நினைத்தது ஆசைப்பட்டேன், நிறைவேறிற்று, மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் நடந்தது என்ன? ஆசைப்பட்டேன் சாப்பிட, விதவிதமாக சாப்பிட, மகிழ்ச்சி அடைந்தேன், சாப்பிட்டேன், அது நிறைவேறிற்று. மகிழ்ச்சி அடைந்தேன் வந்ததானால் கொஞ்ச நேரத்துக்கு இருந்தது. ஒரு மணி நேரம் கழித்து மெதுவே வயிறு தொடங்கிற்று. அப்ப இந்த மூன்றும் ஒரு நேர்கோட்டில் இல்லையே. அதை புரிந்து கொண்டு இனிமேல் சாப்பிடாமல் இருப்போமா, அல்லது அளவோடு சாப்பிடுவோமா? அதைத்தான் மனிதன் புரிந்து கொள்வதில்லைன்னு கண்ணன் கூறுகிறார். நிறைவேறாத விருப்பம், விருப்பம் கூட நிறைவேறிவிடலாம். ஆனால் அந்த விருப்பம் நிறைவேறினால் மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமே.
ஆக முதல் கட்டத்தில் ஆசைப்பட்டதே தப்பாக இருக்கலாம். இரண்டாவது கட்டத்தில் ஆசைப்பட்டது நடவாமல் போகலாம். மூன்றாவது கட்டத்தில் ஆசைப்பட்டு நடந்தும் விட்டாலும் மகிழ்ச்சி கிடைக்காமல் போகலாம். நான் சின்ன விஷயமாக சாப்பாடுன்னு சொன்னேன். மேலே மேலே வேலையில் உயர வேண்டும், சம்பளம் அதிகம் வேண்டும். அப்படி போக போக அதிக உழைப்பு நினைச்சு கொண்டு உழைப்பது நல்லதானே நினைப்போம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்காது. அதைத்தானே நிறைய பேசுகிறார்கள். அதிகமாக ஒர்க் பண்ணினால் அதிகமாக பணம் கிடைக்கும், மகிழ வேண்டியதானே, கிடைக்காதே. அதுக்கு தான் ஒர்க்கு லைஃப் பேலன்ஸ் வேணும்னு சொல்லுகிறார்கள். சில பொருள்களை வாங்க வேண்டும், கடன் வாங்க வேண்டும். கடன் கேட்டு போகிறோம், கிடைத்து விடுகிறது. பொருளை வாங்கி விட்டோம், மகிழ்ச்சி தானே? இல்லையே, அந்த கடனை கட்ட வேண்டுமே, அதற்கு வேலை நிரந்தரமாக இருக்க வேண்டுமே. சட்டென்று வேலை போய்விட்டால் எப்படி எல்லா கடனையும் கட்ட? அதனால் சற்று இருப்பதற்குள் பார்த்துத்தான் வீடோ பொருளோ வாங்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். அப்ப ஆசையே குறைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி வேண்டுமானால் சொல்லி பார்க்கலாமா? ஆசைப்படுவது, நிறைவேறுவது, மகிழ்வது. அதிக ஆசைப்படுவது என்றால் தான் அடுத்த ரெண்டு லிங்கும் பொருந்தாது. என் அளவுக்கு உட்பட்டு ஆசைப்படுவதுன்னு வைத்துக் கொண்டால் கண்டிப்பா ரெண்டாம் கட்டமாக அது நிறைவேறிவிடும். மூணாம் கட்டமாக அது துன்பத்தையும் கொடுக்காது, மகிழ்ச்சியே கொடுத்து விடும். அதனால் இந்த ஒரு அடைமொழி சொல் கூட்ட வேண்டியிருக்கிறது. ஆசைப்படுதல் என்கிற இடத்திலே என்னுடைய ரிசோர்சஸுக்கு உட்பட்டு அளவுக்குட்பட்டு ஆசைப்படுதல், அதை மட்டும் சேர்த்து கொண்டு விட்டால் அடுத்த ரெண்டு கட்டத்திலையும் குறவு வராது, மகிழ்ச்சி தான் இருக்கும். அதை விடுத்து அதிக என்று சேர்த்து விட்டால், அதிகமாக ஆசைப்பட்டால் நிறைவேறாமலும் போகலாம், அதுவே துன்பம். நிறைவேறினாலும் மகிழ்ச்சி கிடைக்காமல் போகலாம், மீண்டும் துன்பம்.
இந்த பண்பை புரிந்து கொண்டு இதன்படிக்கு இழுக்கப்பார்னு கண்ணன் கீதையில் சொல்லுகிறார். இது நமக்கும் புரிகிறது. ஆனால் ஏனோ உலகம் ஒரு வெள்ளத்தை போல எல்லாரும் உறவுக்காரர்கள் உற்றார்கள் அடித்து கொண்டு போக, நாம் கொஞ்சம் மாறி இருந்து எல்லாரும் படுகிற ஆசைப்படாமல் அளவுக்குட்பட்டு பட்டால் என்ன என்று சிந்தித்தாலே, இதோ கையாலாகாதவன் அதனால் இப்படி யோசிக்கிறான் என்று மக்கள் முத்திரை குத்தி விடுவார்களோன்னு பயப்படுகிறோம். நாம் ஏதோ கருத்து சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்னு சொல்லுகிறோமே, எல்லாரும் நினைக்கிறா போலேதான் நாம் நினைக்க வேண்டுமா? எல்லாரும் கடன் வாங்கியாவது கஷ்டப்பட்டாவது 18 மணி நேரம் உழைத்தாவது இப்படித்தான் வாழ வேண்டும் ஓடும்போது என் கருத்து சுதந்திரம், நான் மகிழ்ச்சிக்கு முதலிடம் அளிக்கிறேன், நான் எதற்கு மகிழ்ச்சியை விட்டுக் கொடுக்க வேண்டும்? அந்த கருத்து கூடவா சுதந்திரம் இல்லாமல் எல்லாரும் நினைத்தபடியே நாம் நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.